பாஜக நிர்வாகி நயினார் நாகேந்திரனின் பணியாளர்களிடம் இருந்து நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் CBCID மீண்டும் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளது.
மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியன்று தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளரான நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமானதாக கூறப்படும் இந்த பணம் தொடர்பான வழக்கை CBCID விசாரித்து வருகிறது. ஏற்கனவே நயினார் நாகேந்திரனின் உதவியாளர் மணிகண்டன், அவரது பணியாளர்களான பணத்துடன் பிடிபட்ட சதீஷ், பெருமாள், மற்றொரு சதீஷ் ஆகியோரிடம் விசாரணை நடைபெற்ற நிலையில் பணம் தொடர்பான தகவல்களை மாற்றி கூறி வழக்கின் போக்கை மாற்ற முயற்சித்தது தெரியவந்துள்ளது. இதனால் அவர்கள் நான்கு பேருக்கும் மீண்டும் சம்மன் அனுப்பி விசாரணை நடத்த CBCID போலீசார் திட்டமிட்டுள்ளனர். அதோடு தமிழ்நாடு பாஜகவின் தொழில் பிரிவு தலைவர் கோவர்த்தனின் ஊழியர்களிடமும் விசாரணை நடத்தவுள்ளதாக கூறப்படுகிறது. செல்போன் அழைப்பு பதிவு ஆவணங்களை கைப்பற்றிய போலீசார் அதன் அடிப்படையில் மீண்டும் விசாரணை நடத்தவுள்ளதாகவும் இருபதாம் தேதிக்கு பிறகு விசாரணை தொடங்கலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.